Hi hello guys, Singapore உலகின் நான்காவது பணக்கார நாடு மற்றும் இங்கே இருக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் தொழில்நுட்பமும் உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. தென்கிழக்கு ஆசியாவின் பிரான்சியன்ஸ் ஹப், ஊழல் இல்லாத நாடு. சிங்கப்பூர் மக்கள் அதிகம் படித்தவங்க, ஆரோக்கியமானவர்கள் மற்றும் திறமை படைத்தவர்கள். கொஞ்ச காலத்துக்கு நம்ம பின்னாடி போனால், அதாவது 1965இல் மலேசியா கிட்ட இருந்து சிங்கப்பூர் பிரிந்தப்போ சிங்கப்பூரின் 80% மக்கள் தொகை கடுமையான வறுமை நிலை பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இது மட்டுமில்லாமல் சிங்கப்பூரின் 70% மக்கள் தொகை குடிசைகளில் வாழ்ந்த ஓபியம் செடிகள் இங்கு ரொம்ப பொதுவான ஒன்றாக இருந்தது. வேலையின்மையும் அதிகமாக இருந்தது. இதனால் மக்கள் கொஞ்சம் டாலர் கொடுத்து ஒருவரை ஒருவர் கொல்லக்கூட தயாராக இருந்தாங்க. இந்த வறுமை, வன்முறை, ஊழல் சிங்கப்பூரின் தலைவிதிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இது எல்லாமே மாறியது. இந்த சின்ன தீவு உலகின் பாதுகாப்பான நாடாகவும் மாறியது. ஒரே ஒரு மனிதன் இந்த நாட்டோட மொத்த தலைவிதியும் மாற்றினார். சிங்கப்பூர் எப்படி இவ்வளோ பெரிய பணக்கார நாடாக மாறியது? வாங்க இன்னைக்கு வீடியோவில் இதை பற்றி விரிவாக பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அப்படியே ஆன் பண்ணிடுங்க. அப்போனா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபை ஆகும். ஸோ நம்ம வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 19ஆம் நூற்றாண்டில் சொந்த இராணுவத்தை கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த நிறுவனம் இருந்தது மற்றும் உலக மக்கள் தொகையில் 20% மக்கள் இந்த நிறுவனத்துக்கு சொந்தமான நிலத்தில் தான் வாழ்ந்தாங்க. இந்த நிறுவனத்தின் பெயர் தான் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. இந்த நிறுவனம் உலகம் முழுவதும் கடல் வழியாக வர்த்தகம் செஞ்சு அதிலிருந்து நல்ல லாபத்தை பண்ணிக்கிட்டு இருந்தது. இதே நிறுவனம் தான் india முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அந்த காலத்தில் சீனாவின் தேயிலைக்கு, அதாவது டீக்கு அதிக டிமாண்ட் இருந்தது. இந்த டீயை வாங்க பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அபின், அதாவது ஓபியம் வித்தாங்க. இந்த போதை செடிகளை வளர்க்க இந்த நிறுவனம் இந்தியாவின் வடக்கு பகுதியில் இதை பயிரிட்ட இந்த முழு உலகமும் ஒரு சின்ன பகுதியான ஸ்டேட் ஆஃப் மலாக்கா வழியாக நடந்தது. சில ஆண்டுகளே இந்த கடல் பாதை இந்த நிறுவனத்துக்கு ரொம்ப லாபகரமான பாதையாக மாறுச்சு. இந்த நிறுவனத்தோட 50% வருமானம் இந்த பாதையிலிருந்து வர ஆரம்பிச்சது. இந்த இடத்தை ரொம்ப பாதுகாப்பான பாதையாக மாற்ற இந்த பகுதியில் இவங்களுக்கு ஒரு துறைமுகம் தேவைப்பட்டது. இந்த வணிகத்தை நல்லபடியாக பார்த்துக்க சர் தாமஸ் ரஃபேல்ஸ் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இவர் இந்த பகுதியில் ஒரு சின்ன தீவை கண்டுபிடிச்சு அங்கே ஒரு துறைமுகத்தை உருவாக்கினார். அந்த தீவு தான் இன்றைய சிங்கப்பூர். இந்த துறைமுகம் ஒரு இலவச துறைமுகமாக மாற்றப்பட்டது. அதாவது இங்கே எந்த விதமான வரியும் கிடையாது. இதோட இருப்பிடம் மற்றும் வரி இல்லாத விதிகள் காரணமாக இந்த துறைமுகம் உலகம் முழுவதும் கவனிக்கப்பட்டது. இதனால் இந்த துறைமுகத்திற்கு ஆயிரக்கணக்கான கப்பல்கள் வர ஆரம்பிச்சது. சீனா, india மற்றும் யூரோப்புக்கு போகும் கப்பல்கள் இந்த துறைமுகம் வழியாக போகத் தொடங்கின. 1867ஆம் ஆண்டில் இந்த தீவு ஒரு பிரிட்டிஷ் காலனியாக மாறியது. இந்த துறைமுக முக்கியத்துவம் பெரிய அளவில் சர்வதேச நாடுகளுக்கு நடுவில் வளர்ந்தது. ஆனால் முறையான நிர்வாகம் இங்கே இல்லாததுனால சிங்கப்பூர் சூதாட்டம், போதை மருந்து மற்றும் விபச்சார மையமாக இருந்தது. இந்த நேரத்தில் 1941இல் இரண்டாம் உலகப் போர் நடந்தது. ஜப்பான் சிங்கப்பூர் தாக்கியது. 1945 போல தென்கிழக்கு ஆசியாவின் பொக்கிஷம்னு அழைக்கப்பட்ட சிங்கப்பூர் அழிந்து போன ஒரு தீவாக மாறுச்சு. இந்த அழிவின் அப்போ பிரிட்டன் சிங்கப்பூருக்கு எந்த உதவியும் செய்யலை.
இதனால பிரிட்டன் மேல உள்ளூர் மக்களுக்கு அதிக வெறுப்பு ஏற்பட்டது. 1959ஆம் ஆண்டு வரை சிங்கப்பூர் ரொம்ப மோசமான வன்முறை மற்றும் ஒழுங்கின்மை நிலையில் இருந்தது. கொள்ளையடித்தல் மற்றும் ஒருத்தருக்கொருத்தர் பழிவாங்குதல் பரவலாக இருந்தது. 1961ஆம் ஆண்டு அன்றைய மலேசிய பிரதமர் Tunku Abdul Rahman Malaysia, Singapore, Borneo, Sabah மற்றும் வடக்கு போர்னியோ ஒரே நாடாக அறிவித்தார். இருந்தாலும் சிங்கப்பூரின் நிலைமை மாறாமல் இருந்தது. மக்கள் பயங்கர வறுமையிலும் கஷ்டத்திலும் இருந்தாங்க. இந்த நேரத்தில் சிங்கப்பூரின் தலைவிதியை மாற்ற ஒருத்தர் முன் வந்தார். அவர்தான் லீ குவான் you. இந்த லீ குவான் you ஒரு வழக்கறிஞர் மற்றும் இவர் 1945இல் மக்கள் செயல் கட்சி, அதாவது பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி PAP உருவாக்கினார். அதே ஆண்டில் சில இடத்தில் நடந்த தேர்தலிலும் வெற்றியும் பெற்றார். விரைவில் அவர் மக்களுக்கு மத்தியில் பிரபலமடைய ஆரம்பித்தார். 1950இல் மலேயாவின் பிரதமராகவும் அப்போ மலேசியா மற்றும் சிங்கப்பூர் மலேயா அழைக்கப்பட்ட ஒரே நாடாக இருந்தது. 1965இல் இவர் பிரதமராக இருக்கும்போது தான் மலேசியாவும் சிங்கப்பூரும் தனித்தனி நாடாக பிரிந்தது. மலேசியா மக்கள் மலே மக்களும் மற்றும் சிங்கப்பூரில் இருந்த சீன மக்களும் நடுவில் இருந்த இனம் மதம் வேறுபாடுகளே இந்த பிரிவினைக்கு ஒரு முக்கிய காரணம். இந்த பிரிவினைக்கு அப்புறம் தான் லீ குவான் you உண்மையான பிரச்சனையை ஆரம்பிச்சது. ஏழ்மையில மூழ்கி வேலை இல்லாமல் தவிக்கும் ஒரு கூட்டம் இவரை எதிர்பார்த்திருந்தது. இந்த மக்கள் படிக்காதவர்களாகவும் குடியிருக்க வீடுகள் கூட இல்லாமல் இருந்தாங்க. இவர்களை காப்பாற்ற லீ எந்த எல்லைக்கும் போக தயாராக இருந்தார். சமூக அமைதியின்மையை போக்க லீயின் அரசாங்கம் சுதந்திர பேச்சுக்கு தடை செஞ்சாங்க. வன்முறை மற்றும் போதைப் பொருள் பயன்படுத்துறவங்களுக்கு தண்டனை அதிகரிக்கப்பட்டது. அரசாங்கத்துக்கு எதிராக பேசினவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவ்வளவு ஏன், பொது இடங்கள்ல பபுள் கம்மை எரிஞ்சவங்களுக்கு கூட பகிரங்கமாக தண்டனை கொடுக்கப்பட்டது. இது எல்லாமே கேட்க ரொம்ப கண்டிப்பானதாக தோன்றலாம். ஆனால் சில ஆண்டுகள் கழித்து இந்த விதிமுறைகளோட ரிசல்ட் ஆச்சரியமான பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வந்தது. அரசியல் மற்றும் இன பதற்றம் குறைந்தது. ஆனால் இது எல்லாம் வெறும் ஆரம்பம்தான். அந்த நேரத்தில் சிங்கப்பூரின் முக்கிய பொருளாதார பிரச்சனை வீட்டு வசதியாக இருந்தது. சிங்கப்பூரின் 70% மக்கள் குடிசைகளில் வாழ்ந்தாங்க. இதை முன்வைத்து லீவும் ஒரு சர்ச்சைக்குரிய சட்டத்தை இயற்றினார். இந்த சட்டத்தின்படி எந்த நிலத்தையும் அரசு குறைந்த விலையில் வாங்கலாம்னு இந்த கையகப்படுத்த நிலங்களை அரசு மலிவான வீடு கட்ட தொடங்கியது. மக்களுக்கு இந்த வீடுகளை எளிதாக வாங்க முடியும்னு என்று அரசாங்கத்தால் உறுதிப்படுத்தப்பட்டது. மக்களின் சம்பளத்தில் 25% பிடிக்கப்பட்டு அவர்களுடைய மத்திய வருங்கால வைப்பு, அதாவது சென்ட்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் சேமிக்கப்பட்டது. இன்னொரு 25% அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டது. மொத்தத்தின் மக்களின் சம்பளத்தில் 50% இந்த கணக்கில் சேமிக்கப்பட்டு வந்தது. சில ஆண்டுகளில் மக்கள் இந்த அரசாங்க வீடுகளை வாங்க தொடங்கினாங்க. இன்னைக்கு சிங்கப்பூரின் 80% மக்கள் அரசாங்கத்தால் கட்டப்பட்ட வீடுகளான ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டில் தான் வாழ்றாங்க. சிங்கப்பூர் இரண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை வேலை வாய்ப்பு. சிங்கப்பூரில் எந்த இயற்கை வளங்களும் கிடையாது மற்றும் அண்டை நாடுகளும் சிங்கப்பூர் வர்த்தகம் செய்ய தயாரா இல்லை. வெளியில இருந்து ஏதாவது வெளிநாட்டு முதலீடு வந்தால் மட்டும்தான் வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும்னு லீக்கு நல்லாவே புரிஞ்சது. இதுக்காக வரிகள் குறைக்கப்பட்டு விதிமுறைகளும் நீக்கப்பட்டது. சிங்கப்பூரில் முதல் 10 ஆண்டுகளுக்கு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வரி எதுவும் விதிக்கப்படாது சிங்கப்பூர் அரசு அறிவித்தது. மற்றும் சிங்கப்பூர் ஆசியாவின் மையப்பகுதியில் இருக்கிறதுனால சில வருடங்களே பல வெளிநாடு நிறுவனங்கள் அவங்களுடைய தலைமை அலுவலகங்களை தொடங்கினாங்க.
இதனால் வேலை வாய்ப்பு கூடி வளர்ச்சி விகிதம் 13% அதிகரித்தது. ஊழலை தடுக்க அரசு அலுவலகங்களில் கடுமையான சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஊழலுக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டது. அரசு ஊழியர்களுக்கு அசல் சம்பளத்திலிருந்து 10 மடங்கு சம்பளம் உயர்த்தப்பட்டது. உலகம் முழுவதும் ஒப்பிடும்போது சிங்கப்பூர் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகமாக தான் இருந்தது. இதனால் என்ன ஆச்சுன்னா, உலகிலேயே சிங்கப்பூர் ஊழல் இல்லாத நாடு என்ற பெயர் பெற்றது. இதன் காரணமாக முதலீட்டாளர்களின் நம்பிக்கை அதிகரித்தது. பெரிய பெரிய நிறுவனங்கள் சிங்கப்பூரில் முதலீடு செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்போ ஒரு நாடு முன்னேற முக்கியமான பலம் ஹியூமன் கேபிட்டல், அதாவது மனித மூலதனம்ன்றத லீ நல்லாவே புரிஞ்சு கொண்டு இதை மேம்படுத்த அவர் தொழில்நுட்ப பள்ளிகளை உருவாக்கியது மற்றும் சிங்கப்பூரில் உள்ள உள்ளூர் மக்களுக்கு பயிற்சி அளிக்க தலை சிறந்த வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அதிக விலை கொடுத்து வரவச்சார். இதன் விளைவாக சிங்கப்பூர் பணியாளர்கள் உலகம் முழுவதிலும் ஒப்பிடும்போது ரொம்ப கடின உழைப்பாளிகள் என்ற பெயர் பெற்றார்கள். இதனால் வெளிநாட்டு நிறுவனங்கள் சிங்கப்பூர் மக்களுக்கு அதிகமான சம்பளத்தை கொடுத்தது. அதிக வேலை வாய்ப்புகளை கூட அதிக மக்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இதன் காரணமாக அதிக நிதி ப்ராவிடென்ட் ஃபண்ட் வர ஆரம்பித்தது. இந்த நிதியை அரசு தனது மக்களின் நலனுக்காக செலவு பண்ண தொடங்கியது. அதிநவீன மருத்துவமனைகள் கட்டப்பட்டது. சாலைகள், கட்டிடங்கள் மற்றும் பள்ளிகள் மேல அரசு செலவு செய்ய தொடங்கியது. பொருளாதாரமும் பயங்கர முன்னேற்றத்தை கண்டது. சிங்கப்பூர் உள்கட்டமைப்பை இன்னைக்கு உலகத்திலேயே சிறந்ததாக இருக்கிறது. இதுவே காரணம் சிங்கப்பூர் மாணவர்கள் உலக தேர்வுகளில் அதிக மதிப்பெண் எடுக்கும் அளவுக்கு கல்வி முறையும் சிறப்பாக மாறியது. 1980க்கு அப்புறம் கெமிக்கல்ஸ், மருந்து பொருட்கள், கப்பல் கட்டுதல், ரசாயன உற்பத்தி போன்ற தொழில்களில் உலக சந்தையில் சிங்கப்பூர் ஒரு இடத்தை பிடிக்க தொடங்கியது. இன்றைய நிலவரப்படி பெட்ரோலியம் உள்ள உலகின் மூன்றாவது பெரிய வர்த்தகராக சிங்கப்பூர் இருக்கு. உலகின் முதல் 10 பணக்கார நாடுகள் சிங்கப்பூர் இருக்கு. வணிகம் செய்ய எளிதான இரண்டாவது நாடாக சொல்லப்படுது. சிங்கப்பூரில் உள்ள மக்கள் உலகத்தரம் வாய்ந்த கல்வி, வீடுகள் மற்றும் சுகாதார வசதிகளை பெற்றிருக்காங்க. சிங்கப்பூர் வளர்ச்சிக்கு ஒரு தலைவர் அவருடைய மக்கள் மேலே வச்சிருந்த அன்பும் விசுவாசத்திற்கும் விளைவாகவும் லீயோட சில கொள்கைகள் உலகத்தோட பார்வையில் சரியானதாக இல்லாமல் போனாலும் சிங்கப்பூர் மக்களுக்கு இது சரியானதாக அமைந்தது. ஒரு நல்ல தலைவன் சிறந்த காரியங்களை செய்யணும்னு அவசியம் இல்லை, அவருடைய மக்கள்களை சிறந்த காரியங்களை செய்ய வைக்கிறது தான் அவசியம். அதுக்கு லீ குவான் you ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புது வியூவர்ஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போனா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபையாக வரும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு இதே போல் ஒரு சூப்பரான வீடியோலாம் நம்ம சந்திக்கலாம். Thank you so much.